kovai மாவட்டம் அன்னூர் பகுதியில் இன்று டிசம்பர் 18ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளானார்கள். அதிகாலை நேரங்களில் அன்னூர் பகுதியில் அடர்ந்த பனிமூட்டம் சூழ்ந்தது. இதனால் சாலைகளில் அடர்ந்த பனி படர்ந்து பார்வை தூரம் வெகுவாக குறைந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் எச்சரிக்கையாக வாகனங்களை மெதுவாக இயக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்தை எதிர்கொண்டனர். அதிகாலை நேரத்தில் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் பயணிகள் பனிப்பொழிவால் அவதிப்பட்டனர். சாலைகளில் போதிய வெளிச்சம் இல்லாத நிலையில் பனிமூட்டம் சேர்ந்து வாகன ஓட்டிகளுக்கு மேலும் சிரமத்தை உண்டாக்கியது. குளிர்காலத்தின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் மலைப்பகுதிகளுக்கு அருகில் அமைந்துள்ள அன்னூர் பகுதியில் இதுபோன்ற பனிப்பொழிவு வழக்கமாக நிகழ்கிறது. இருப்பினும் இன்று காலை ஏற்பட்ட பனிமூட்டம் கடந்த சில நாட்களை விட அதிகமாக இருந்ததாக உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். வானிலை ஆய்வு மையம் இன்னும் சில நாட்களுக்கு குளிர் தொடரும் என்றும் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும் அறிவுறுத்தியுள்ளது. வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் வாகனங்களை இயக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.